கும்பராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவுல உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய கர்ம வினைகள் தீர்ந்து நீங்க சீரும் சிறப்போடும் செல்வ செழிப்போடும் வாழ இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்குங்க. முதன் முறையா நீங்க நம்ம சேனலை பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
முதல்ல ஒரு ஜாதகத்தில் கர்மா இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஒரு ஜாதகத்தில் கர்மா இருந்தால் அதுக்கு ஏதாவது ஒரு விமோச்சனம் இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். கண்டிப்பாக எல்லா கர்மாக்களுக்குமே ஒரு விமோச்சனம் இருக்குதுங்க. முதல்ல கர்மானா என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. ஒன்று முன்னோர்கள் செய்த பாவம், இன்னொன்று நாம் செய்கிற பாவம், இன்னொன்று ஜாதகத்தில் இருக்கிற பாவம். இந்த பாவமெல்லாம் ஒன்றா சேர்ந்து இந்த குபேரருடைய பொற்காசு மூட்டை கிடைக்குதோ இல்லையோ, கர்மா மூட்டை எல்லார்கிட்டையும் இருக்குது. நிறைய நிறைய விஷயம் இருக்குங்க. இந்த கர்மாவை கண்டிப்பாக நம்ம அந்த மூட்டையோடு கழட்டி வச்சிடணும், அதை தூக்கி எரிஞ்சிடணும். அதை எரிஞ்சாதான் நமக்கு ஒரு நல்லதே நடக்கும். இப்போது நிறைய பேருக்கு ஏன் வீடு கட்ட முடியல, ஏன் கல்யாணம் பண்ண முடியல, ஏன் குழந்தை பாக்கியம் கிடைக்கல, குழந்தைகளால் ஏன் சந்தோஷம் இல்லை அப்படின்ற மாதிரி நிறைய யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. வேலை வாய்ப்பில் கஷ்டப்படுவாங்க, வெளிநாட்டில் கஷ்டப்படுவாங்க. நமக்குன்னு ஒரு தொழில் அமையாதா, நம்ம ஏன் இன்னொருத்தர் கட்டுப்பாட்டுக்குள்ளேயே இருக்கிறோம் இப்படின்னு சொல்லிட்டு நிறைய கேள்வி எல்லாருக்குள்ளேயும் மனசுக்குள்ளேயுமே இருக்கும். இதெல்லாம் போக ஆசைகள் ஆசைகள் அப்படின்னும் பொழுது ஆசைக்கு என்ன, ஒரு ஆசைப்படுறோம் அப்படின்னா அதுக்கு நடுவில் நிறைய இடைஞ்சல்கள் இருக்குது. அந்த இடைஞ்சல்களை தாண்டினா தானே நமக்கு ஆசையே நடக்கும். இந்த இடைஞ்சல் ஏன் ஏற்படுது அப்படின்னா கர்மாவால் ஏற்படுது. கர்மாவை அழித்தா மட்டும்தான் நமக்கு இந்த இடைஞ்சல்கள் விலகுங்க. இதை அழிக்காமல் நம்ம ஏதாவது பரிகாரம் செஞ்சுக்கிட்டு ஆசைப்பட்டுக்கிட்டு வாழ்ந்துக்கிட்டே இருந்தோம்னா வாழ்க்கையில் ஒரு திருப்தி இருக்காது. அப்போது கர்மான்னு நம்ம என்னன்னு தெரிஞ்சுக்கணும், நம்ம ராசிக்கு என்ன கர்மான்னு தெரிஞ்சுக்கணும், நம்மளுடைய ராசிக்கு எந்த கோவிலுக்கு போகணும்னு தெரிஞ்சுக்கணும், நம்மளுடைய ராசிக்கு எந்த கடவுளை கும்பிட்டா கர்மா விலகும்னு தெரிஞ்சுக்கணும். இந்த பதிவை நீங்கள் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ பார்க்குறவங்க கண்டிப்பாக நம்ம சொல்கிறத பயன்படுத்திக்கோங்க. உங்களுடைய கர்மா கண்டிப்பாக விலகிடுங்க. நிச்சயமாக இந்த வழிபாட்டுக்கு பிறகு உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய சாப விமோச்சனமே கிடைக்குங்க. எடுத்த உடனே கோவிலுக்கு போகணும் அப்படின்னு இல்லை, நீங்கள் நம்பிக்கையோட பூஜை ரூமுக்கு போயிட்டு ஒரு விளக்கு ஏற்றிட்டு இந்த பதிவை கேட்டிருக்கேன், கண்டிப்பாக நான் உன்னை வந்து பார்க்கணும், என்னுடைய கர்மா விலகணும் அப்படின்னு பிரார்த்தனை வைங்க. அந்த சுவாமி நீங்கள் அவரை பார்க்கறதுக்கு அவரே உங்களுக்கு அனுமதி செஞ்சு கொடுப்பார். சில பேர் வந்து இந்த கோவிலுக்கு போன உடனே கர்மா விலகும் அப்படின்னு நினைக்கிறாங்க. போகணும்னு நினச்சாலே கர்மா விலகும். நம்பிக்கையோடு இருங்க, கண்டிப்பாக நல்லது நடக்கும்.
என்றைக்குமே இறைவனுடைய நாமத்தை நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கோம் அப்படின்னும் பொழுது கண்டிப்பாக நினச்ச காரியம் நமக்கு கை கொடுங்க. இறைவனுடைய நாமத்தை சொல்லிக்கிட்டே இருக்கணும். நமக்கு வந்து ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப், அதாவது மூழ்காத ஷிப்பு வந்து ஃப்ரெண்ட்ஷிப் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதே மாதிரி ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப்பு அப்படின்னு கேட்டால் மனிதனை விட இறைவன் தாங்க. நம்மளுடைய சுக துக்கங்களை இறைவன் கிட்ட தான் பேசவே முடியும். அப்படி இருக்கும் பொழுது இறைவன் தான் நமக்கு வந்து ஒரு தீர்வையே கொடுப்பாரு. மனுஷங்கிட்ட போயிட்டு பேசணும் அப்படின்னா அவர் வந்து சிரிப்பார். நம்ம நினைக்கிற நம்ம சொல்கிறத வந்து கேட்டு சிரிப்பாங்க. நம்ம போனது பிறகு நம்ம போயிட்டோம், அவங்க கிட்ட சொல்லிட்டு போயிட்டோம் அப்படின்னா நம்மளை பற்றி புறம் பேசுவாங்க. நான் நினச்சேன் இவன் முன்னாடியே கீழே விழுவான்னு நினச்சேன், இப்பயே விழுந்துட்டான், இன்னும் இவன் குடும்பத்தில் என்னென்னலாம் நடக்க போகுதுன்னு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு மனுஷன் புறம் பேசுவான். ஆனால் நம்ம கடவுள்கிட்ட சொல்லும் பொழுது கடவுள் அதுக்கு ஒரு தெளிவு கொடுப்பார். உடனே கொடுக்க மாட்டார். தொடர்ந்து தன்னுடைய குறைகளை தன்னுடைய கேள்விகளை கடவுள்கிட்ட முன் வச்சுக்கிட்டே இருக்கும் பொழுது கண்டிப்பாக கடவுள் கண் திறந்து பார்ப்பார்.
அன்பான கும்பராசி அன்பர்களே, உங்களை கர்மா தொடருதுங்க. இருக்கா இல்லையா? கர்மா தொடருது, அதுல எந்த வித மாற்று கருத்துமே இல்லை. ஏன்னா பாராட்டே வாங்காம போயிட்டு இருக்கனே, அப்போ கர்மா தொடராம என்ன பண்ண முடியும்? நான் பண்ற புண்ணியத்துக்கெல்லாம் ஒரு பாராட்டு வேணாமா? என்கிட்ட இருக்கிற கோபத்தையும் நான் விட்டுட்டேன், குணமா இருக்கிறேன், புரிஞ்சு நடந்துக்கிறேன், தெளிவா இருக்கிறேன், என் ஆசைகளை கூட நான் விட்டுட்டேன், மத்தவங்களுக்காக வாழ ஆரம்பிச்சிட்டேன், காலம் போற போக்குல போக ஆரம்பிச்சிட்டேன். இப்படி இருந்துமே எனக்கு வந்து நிம்மதி இல்லை. அப்போ கர்மா வேலை செய்யுதா இல்லையா? ஆமா, கர்மா வேலை செய்யுது. அப்போ ஜாதகத்துல கர்ம நிலை இருக்கா இல்லையா? கர்மா இருக்கா இல்லையா? அப்போ கர்மா லக்னம் சரியில்லை அப்படின்னா கர்மா இருக்கு அப்படின்னு தானே அர்த்தம். அப்போ கர்மாவை நம்ம தொடைக்கணும். கேன்சர் மாதிரி கர்மா அது வெட்ட வெட்ட வந்துகிட்டே இருக்கும். இதுக்கு சிவபெருமானை தவிர வேற எங்கேயுமே பதில் இல்லை. நல்லது கெட்டது, ஒரு நண்பன் உங்களுக்கு வேணும் அப்படின்னாலும் நீங்க சிவன் கோவிலுக்கு தான் போகணும். சிவனை என்னைக்கு பாக்குறீங்களோ, சிவபெருமானை என்னைக்கு சரணாகதி அடையிறீங்களோ அன்னைக்கு உங்க வாழ்க்கையில வசந்தம் ஏற்படும், மகிழ்ச்சி ஏற்படும், நல்ல நிலை ஏற்படும். மனம் விட்டு சொல்றேன், உண்மை இது. அப்போ அதாவது இந்த கும்பராசியை பொறுத்த வரைக்கும் இறைவன் ஒருத்தர் தான் உங்களை கண்காணிச்சுட்டு இருக்காரு, பார்க்கிறாரு, பார்த்துக்கிட்டு இருக்காரு. உறவுகள் எல்லாமே உங்களுக்கு பொய் தான், கபட நாடகம். பல பேருடைய நாடகம் வந்து நடந்துகிட்டே இருக்கும். ரொம்ப வருத்தப்படுவீங்க, ரொம்ப ஃபீல் பண்ணுவீங்க. அப்போல்லாம் அந்த நேரத்துல இறைவன் ஒருத்தல் தான். அப்போ உங்ககிட்ட ஒரு கேள்வி வரும், நீயாவது இருக்கியா இல்ல நீயும் நாடகம் நடிக்கிறியா? ஏறத்தாழ நீயும் நடிக்கிற மாதிரிதான் எனக்கு தெரியுது, ஏன்னா நீயும் எனக்கு எந்த நல்லதும் செய்ய மாட்ற, எல்லாத்தையும் கொண்டு வர குடுக்குற, எடுத்துன்னு போயிடுற, என்னதான் கடவுளே இது, என்னதான் நினைச்சிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி நீங்க பேச வேண்டிய வார்த்தைகள். ஏன்னா கர்மா வலிமையானதாக இருக்கு.
இந்த கர்மாவை விளக்குறது எப்படி? இந்த கர்மாவை விளக்கவே முடியாதா அப்படின்னு உங்களுக்கு டவுட் இருக்கும். கண்டிப்பா கர்மாவை அகற்ற முடியும். கர்மாவை கண்டிப்பா விளக்க முடியுங்க. சிவபெருமானை நம்பினா கண்டிப்பா முடியும். சிவபெருமானை நம்புறவங்களுக்கு, இந்த கும்பராசியில பிறந்தவங்களுக்கு கண்டிப்பா கர்மா விளக்கப்படும். நல்ல கர்மா வளர்க்கப்படும், கெட்ட கர்மா அழிக்கப்படும். அப்போ நீங்க பண்ற செயல்கள்ல உங்களுக்கு நல்ல கர்மா வளரும். ஏன்னா துடுக்குத்தனமா சில விஷயங்களை, சில வார்த்தைகளை நீங்க பேசிடுறீங்க, அது கெட்ட கர்மாவா இருக்கும். அப்போ சில கெட்ட வார்த்தைகளை நீங்க பேசும் பொழுது அது கெட்ட கர்மாவா இருக்கு. அந்த கெட்ட கர்மா நம்ம வாயிலிருந்து வரக்கூடியது, நம்ம முன்னோர்கள் பண்ணது. இதுல ஜாதகம் வேற ஒரு பக்கம். இனி நம்ம வாயிலிருந்து விளையாட்டுக்கு கூட சில வார்த்தைகளை பார்த்து தாங்க பேசணும். அப்பதான் கர்மாவை நம்ம பலப்படுத்த முடியும் இல்லையா? நல்ல கர்மாவை பலப்படுத்தணும், கெட்ட கர்மாவை நம்ம அழிக்கணும். அப்போ கெட்ட வார்த்தைய நம்ம விளையாட்டா பேசுற வார்த்தை கூட விபரீதமா போய் நின்னுடுது கும்பராசி அன்பர்களுக்கு. இதுதாங்க உண்மை. அடுத்தது ஜாதக ரீதியாக ஏற்படக்கூடிய கர்மாவை விளக்கணும் அப்படின்னாலுமே முன்னோர்கள் செஞ்ச கர்மாவால நம்ம பாதிக்கப்படுறோம், அதையும் விளக்கணும் அப்படின்னாலுமே 2 சிவாலயத்துக்கு சென்று நீங்க வழிபட்டு ஆக வேண்டுங்க. இந்த சிவாலய தரிசனங்கள் தான் உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய கர்மாவை விளக்கும், கண்டிப்பா விளக்கும். திருநள்ளாறுல இருக்கக்கூடிய தர்பாரண்யேஸ்வரர் நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். இந்த கோவிலுக்கு போயிட்டு நீங்க வழிபாடு பண்ணும் பொழுது உங்களுடைய கர்மா கண்டிப்பா விலகும். எப்பேற்பட்ட கர்மாவா இருந்தாலுமே விலகும், பயப்படவே வேண்டாம். அன்னையில இருந்து உங்களுக்கு நல்ல நேரம் ஆரம்பம் ஆயிடுச்சு அப்படின்னு தான் நம்ம சொல்லணுங்க. நீங்க அதே மாதிரி காலகாலேஸ்வரர்னு சொல்லுவாங்க. நம்ம கோயம்புத்தூர்ல அன்னூர் கோவில் பாளையம் அங்க போனீங்கன்னா அங்க ஈஸ்வரன் இருப்பாரு. இந்த உலகத்திலே பெரிய தட்சிணாமூர்த்தி அங்கதான் இருக்காருன்னு அப்படி சொல்லணும். இப்பெல்லாம் நிறைய இடத்துல தட்சிணாமூர்த்தி வந்துட்டாரு. ஆனா இந்த கோவில்ல ரொம்பவே விசேஷம். நீங்க போயிட்டு பாருங்க. அங்க போயிட்டு வழிபாடு பண்ணும் பொழுது கண்டிப்பா உங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் நடக்கும். கர்மா மொத்தமும் தேர்ந்து போயிடுங்க. தர்பாரண்யேஸ்வரர் திருநள்ளாறுல வழிபாடு பண்ணுங்க. கும்பராசிக்காரங்களுக்கு உங்களுடைய கர்ம வினை கண்டிப்பா விலகிடும். உங்களுடைய பாவங்கள் எதுவா இருந்தாலுமே விலகிடும். உங்களுக்கு ஒரு புனிதமே ஏற்படும். கண்டிப்பா யமதர்மன் கூட உங்ககிட்ட வர்றதுக்கே பயப்படுவாரு. அந்த அளவுக்கு சிவபெருமான் உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்த்து உங்களுடைய கர்மாக்களை தீர்த்து வைப்பாங்க. கண்டிப்பா உயரிய விருதுகள் கூட நீங்க வாங்குவீங்க. உன்னதமான நிலையை நீங்க அடைவீங்க. இந்த தர்பாரண்யேஸ்வரர் உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய பவித்திரத்தை ஏற்படுத்துவாருங்க. இது 100% உண்மை. இதை மட்டும் நீங்க ஃபாலோ பண்ணுங்க கும்பராசி அன்பர்களே. துயரங்கள் உங்களுக்கு தூக்கி எறியப்பட போகுது. கர்மாவை முற்றிலும் அழிச்சிட்டு நீங்க செல்வ செழிப்போடு வாழ போறீங்க. இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் உங்க வாழ்க்கையில நல்லது நடக்க நானும் இறைவனிடம் பிரார்த்தனை வைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு நல்ல பதிவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.